ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். நாளைய நாள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு முக்கியமான ஒரு நாள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான அந்த பாராளுமன்ற தேர்தல். எங்களை வந்து யார் ஆளப் போகிறார்கள் என்றதை வந்து நாங்கள் வந்து தீர்மானிக்கின்ற ஒரு நாள் நாளைய நாள் மட்டும்தான். நாளைய நாள் மட்டும்தான் உங்களுக்கான அந்த ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அந்த சந்தர்ப்பத்தை வந்து நீங்க விட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அஞ்சு வருஷங்களுக்கு நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. அதாவது இப்ப நிறைய பேர் வந்து யோசிச்சு கொண்டிருப்பாங்க, நாங்க நாளைக்கு அதிகாலை வேலைக்கே போய் எங்களுடைய வாக்களை வந்து கண்டிப்பாக போடணும்னு சொல்லி நினைப்பாங்க. நிறைய பேர் வந்து இல்ல நாங்கள் வாக்கு போட மாட்டோம், இதுவரைக்கும் எங்களுடைய அரசியல்வாதிகள் வந்து என்ன செஞ்சவே என்றதை வந்து மக்களுடைய ஒரு கருத்தா இருக்கு, ஒரு புலம்பிக் கொண்டே இருக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப எங்க உலகளம் அங்க எங்களை வந்து ஆண்டவங்க வந்து எங்களுக்கு என்ன செஞ்சாங்க, அதனால நாங்கள் யாருக்குமே வாக்கு போடுற ஐடியாவே இல்லை. சில பேர் கேட்டால் சொல்லுவாங்க, இல்ல நாங்கள் இன்னும் வந்து யோசிக்கல. நிறைய பேர் வந்து யோசிச்சு வச்சிருப்பாங்க, ஓகே இவர் நல்லவர், இவர் வந்து ஊழலை வெளியில கொண்டு வந்தவர், இவர் வந்து எங்களுடைய வீதிகளை வந்து அபிவிருத்தி செய்தவர், எங்களுடைய வந்து கிராமத்துல வந்து நல்ல உதவிகள் வந்து செய்தவர் என்று சொல்லி ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பற்றியும் வந்து மக்களுக்கு ஒவ்வொரு அபிப்பிராயங்கள், கருத்துக்கள் எல்லாமே இருக்கு. முரண்படுற தன்மையும் வந்து எல்லாமே இருக்குது. அது மக்களுடைய இயல்பு. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஐந்து வருடத்துக்கு நாங்கள் ஒருவரை வந்து பாராளுமன்றத்துக்கு நாங்கள் வாக்களித்து அனுப்புகின்றோம். ஆனா அவர்கள் வந்து நிறைய பேர் என்ன செய்கின்றார்கள்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, தாங்கள் வேண்ட காசுகளை வந்து வேண்டி பொக்கெட்டுக்கு போட்டுக்கொண்டு மக்களுக்கு வந்து ஏதாவது செய்த மாதிரி, இப்ப ஒரு ஒரு நூறு மில்லியன் ரூபாய் ஒரு வீதி போடுறேன்னு சொல்லி சொன்னா அதுல ஒரு எண்பது மில்லியன்ல செஞ்சு போட்டு இருபது மில்லியனை ஆட்டைய போடுறது. அப்படியான செயற்பாடுகளால எங்களுடைய மக்கள் அதிகமாக வந்து இப்ப கோபத்தில் இருக்கிறாங்க. ஓகே, நாங்கள் என்னத்துக்கு வாக்களிக்கணும்னு சொல்லியும் இப்ப யோசிச்சு கொண்டிருக்காங்க. இந்த வருடம் கண்டிப்பாக ஒரு மாற்றம் உண்டு, கண்டிப்பாக நடக்க போகின்றது. எல்லாருமே நாளைய தினம் அதிகாலையில விடிய ஏழு மணியிலிருந்து நான்கு மணி வரைக்கும் நீங்கள் அந்த வாக்களிப்பு நிலையங்கள் வந்து திறந்திருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் போய் போடுங்க. உங்களோட சேர்ந்து இருக்கிறவங்க, இயலாதவங்க எல்லாருமே வந்து கூட்டி கொண்டு போய் அந்த வாக்குகளை வந்து போடுங்க. நீங்கள் போடுகின்ற ஒவ்வொரு வாக்குகளும் வந்து எங்களுடைய தலையெழுத்தை கண்டிப்பாக மாற்றும், தலை தமிழனுடைய தலையெழுத்தை கண்டிப்பாக மாற்றும்ன்றதுல வந்து எந்தவித ஐயமுமே இல்லை. நீங்களாம் முடிவு பண்ணணும், எங்களுடைய தமிழனை தமிழன் ஆளணுமா, தமிழனுக்கு தமிழன் வாக்கு போடணுமா, தமிழனுக்கு சிங்களவனுக்கு சிங்களவனுக்கு தான் தமிழன் வாக்கு போடணுமா என்று சொல்லி மக்களாகிய நீங்கள்தான் யோசிக்கணும். யார் எங்களை ஆளப் போகின்றது, எங்களை எங்களுடைய கருத்துக்களை குறை நிறைகளை வந்து யார் கேட்க போறாங்க என்றதை வந்து மக்களாகிய நீங்களாம் நாளைய நாள்ல உங்களுடைய கைகள்ல ஒரு விரல்ல இருக்கு. கண்டிப்பாக எல்லாரும் போய் கண்டிப்பாக நூறு வீத வாக்குகளை வந்து போடுங்க. புலம்பெயர் தேசங்களில் இருக்கிறவங்களும் வந்து இப்போ நிறைய பேர் தங்களை ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து இப்போ ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க, ஓகே இவர்களுக்கு போடுங்க, இவங்களுக்கு போடுங்க, எல்லாருமே அவங்களுக்கு போடுங்க அப்படின்னா தான் ஒரு நல்ல விஷயம் ஒன்று நடக்கும். கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் நடக்கும், தமிழனுக்கு நல்லது நடக்கணும்னு சொல்லி நான் இந்த இப்படி காணொலியில வந்து கேட்டுக்கொள்றேன். எங்களை வந்து ஆண்டவர்கள் இவ்வளவு காலம் ஆண்டவர்கள் எல்லாம் வந்து என்ன செஞ்சார்கள் என்ற தாண்டி, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் தமிழன் தமிழனுக்கு வாக்களிக்க வேணும் என்றது வந்து என்னுடைய கருத்து. நான் இதை பதிவு செய்து கொள்றேன். நானும் அப்படித்தான் வாக்களிக்க போறேன். ஒரு தமிழனுக்கு தான் நான் தமிழனாகிய நான் வந்து வாக்களிக்க போறேன் என்றதை வந்து இந்த காணொலி வாயிலாக சொல்லிக்கொள்றேன். மறக்காம எல்லாருமே போய் நாளைய நாள்ல உங்களுடைய வாக்குகளை வந்து போடுங்க. ஒவ்வொரு வாக்குகளும் வந்து அவ்வளவு முக்கியத்துவமான ஒரு வாக்குகளாக வந்து காணப்படுகின்றது. இந்த காணொலியில இறுதியில எப்படி நாங்கள் வாக்களிக்கணும், எப்படி வாக்களிக்க கூடாதுன்றதை வந்து இதில் இணைக்கிறேன். பாருங்க, பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம சொல்லுங்க. இந்த காணொலி உங்களுக்கு ஒரு பயனுள்ள காணொலியா இருக்கும்ன்றதை வந்து எந்தவித ஒரு மறுப்புமே இல்லை என்றதை நான் கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். தமிழன் தமிழனுக்கு வாக்கு போடுங்க.
காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை உங்கள் வாக்காளர் அட்டையில் உள்ள வாக்களிப்பு நிலையத்தை சரியாக இனங்கண்டு சென்று நீங்கள் விரும்பும் கட்சி அல்லது சுயேட்சை குழுவிற்கு உங்கள் வாக்கினை அளித்து நம் நாட்டின் பாராளுமன்ற பிரதிநிதிகளை தெரிவு செய்வீர்களாக. பாராளுமன்ற தேர்தலின் போது வாக்காளர் ஒருவர் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும்? வாக்காளர் ஒருவர் தான் விரும்பும் கட்சி அல்லது சுயேட்சை குழுவின் சின்னத்திற்கு எதிரே வலது பக்கத்தில் உள்ள வெற்றுக்கூட்டினில் புள்ளடி ஒன்றினை இடுவதன் மூலம் தனது வாக்கினை அளிக்க வேண்டும். தனது வாக்கினை அளித்த ஒருவர் தான் விரும்பும் கட்சி அல்லது சுயேட்சை குழுவில் போட்டியிடும் வேட்பாளர்களில் ஆகக்கூடிய மூன்று பேருக்கு தனது விருப்பு வாக்கினை அளிக்கலாம். வாக்காளர் ஒருவரினால் அளிக்கப்படும் வாக்கு நிராகரிக்கப்படும் சந்தர்ப்பங்கள். போட்டியிடும் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களில் ஒன்றிற்கு மேற்பட்டவற்றிற்கு வாக்கினை அளித்திருந்தாலோ, எந்த ஒரு கட்சிக்கோ அல்லது சுயேட்சை குழுவிற்கோ வாக்களிக்காதிருந்தாலோ, கட்சி அல்லது சுயேட்சை குழுவிற்கு வாக்களிக்காது விருப்பு வாக்குகளை மட்டும் அளித்திருந்தாலோ, வாக்கினை அளிக்கின்ற பொழுது புள்ளடி தவிர்ந்த ஏதேனும் அடையாளங்களை பயன்படுத்தி வாக்களித்திருந்தாலோ உங்கள் வாக்கு நிராகரிக்கப்படும். வாக்காளர் ஒருவர் தான் வாக்களிக்க செல்லும் போது ஆளடையாளத்தை உறுதிப்படுத்தக்கூடிய ஏற்றுக்கொள்ளப்படும் ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை எடுத்து செல்வது அவசியமானதாகும். தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியான கடவுச்சீட்டு, செல்லுபடியான சாரதி அனுமதி பத்திரம் அல்லது மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தினால் வாகனம் செலுத்துவதற்காக வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய அனுமதி பத்திரம், அரசு சேவை ஓய்வூதிய அடையாள அட்டை, பிரதேச செயலாளர் அலுவலகத்தினால் வழங்கும் முதியோர் அடையாள அட்டை, ஆட்பதிவு திணைக்களத்தினால் விநியோகிக்கின்ற மதகுருமார்களுக்கான அடையாள அட்டை, ஆட்பதிவு திணைக்களத்தினால் விநியோகிக்கின்ற தேசிய அடையாள அட்டை தகவல்களை உறுதிப்படுத்தும் கடிதம், வலிமை இழப்பிற்குட்பட்டவர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழுவினால் வழங்கப்படுகின்ற தற்காலிக அடையாள அட்டை, தேர்தல் ஆணைக்குழுவினால் வழங்கப்படுகின்ற தற்காலிக அடையாள அட்டை. அத்துடன் தாங்கள் வாக்களிக்க செல்லுகின்ற பொழுது தேர்தல்கள் அலுவலகத்தினால் தங்கள் வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையினை எடுத்து செல்வதன் மூலம் தங்களின் நேர விரயத்தை தவிர்த்துக் கொள்ளலாம். அன்பான வாக்காளர்களே, உங்களது வாக்கின் மூலமே நாட்டின் அதி உயர் சட்டவாக்க அதிகாரத்தையுடைய பாராளுமன்றத்திற்கு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுகின்றனர். எனவே வாக்களிக்காமல் இருப்பது ஒருவர் தன்னுடைய உரிமையை இழப்பதற்கு சமனானதாகும். உங்களது குடும்ப அங்கத்தவர்கள், அயலவர்கள் மற்றும் நண்பர்களை வாக்களிக்க ஊக்குவிப்பதோடு நீங்களும் உங்கள் வாக்குரிமையினை தவறாது பிரயோகிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தவறாது சரியான முறையில் வாக்களித்து வாக்குரிமையை பாதுகாப்போம். இது தேர்தல்கள் அலுவலகத்தின் செய்தியொன்றாகும். அன்பான வாக்காளர்களே, தேர்தல் ஒன்றின் போது வாக்கினை அளித்தல் உங்கள் உரிமை மட்டுமல்ல, கடமையுமாகும். வாக்காளர்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் விரும்பியவாறு ரகசியமாகவும் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் உங்கள் வாக்கினை அளிக்க முடியும். நீங்கள் வாக்களிப்பதனை தடுக்கவோ இடையூறு ஏற்படுத்தவோ எவராலும் முடியாது. உங்களால் இடப்படும் வாக்கு யாருக்கு அளிக்கப்பட்டது என்பதனை எவராலும் எச்சந்தர்ப்பத்திலும் அறிந்து கொள்ள முடியாது. உங்கள் ஒவ்வொருவரது வாக்கின் மூலமே நாட்டின் அதி உயர் சட்டவாக்க அதிகாரத்தையுடைய பாராளுமன்றத்திற்கு பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்படுகின்றார்கள்.